Hi viewers, I am Tara. தோட்டத்தில் காய்கறிகளை வளர்க்கும்போது மனதில் கொள்ள வேண்டியவைகள். உங்கள் வீடு ஊருக்கு தொலைவில் இருக்கும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் ஒரு சிறிய காய்கறி தோட்டம் அமைத்து கொள்வதில் பெரிய சிரமம் இருக்காது. ஆனால் நகரத்தில் வாழ்பவர்களுக்கு இது சற்றே கடினமான விஷயமாக இருக்கும். அதற்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய நகரத்தில் உள்ள பலரும் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாழ்ந்து வராங்க. அப்படி இருந்தும் இதனை நீங்கள் செயல்படுத்தினால் உங்கள் வீட்டின் மூலையில் இருக்கும் அந்த பச்சை தோட்டம் சோர்வடைந்து வரும் கண்களுக்கு ஆதரவாக இருக்கும். காய்கறி தோட்டம் வளர்ப்பது அவ்வளோ கஷ்டமாக என்ன? கண்டிப்பாக இல்லைங்க. அதற்கு தேவையானது எல்லாம் முடியும் என்ற எண்ணமும் சிறிது நேரம் மட்டுமே. ஏன் நீங்கள் ஒரு காய்கறி தோட்டத்தை வளர்க்கக்கூடாது? உங்கள் செடிகள் காய்களையும் பழங்களையும் அளிக்கும்போது அதனால் கிடைக்கும் மகிழ்ச்சியை விவரிக்கவே முடியாது. சரி, எப்படி தான் காய்கறி தோட்டத்தை வளர்ப்பது? அதற்கு சில டிப்ஸ்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு கை தேர்ந்த தோட்டக்காரர் என்றால் கிடைக்கின்ற சின்ன இடத்தில் எப்படி காய்கறிகளை வளர்ப்பது என்பதை நீங்கள் அறியலாம். ஆனால் தொடக்க முயற்சியாக இதில் நீங்கள் ஈடுபட்டால் காய்கறி தோட்டம் அமைப்பதும் கூட உங்கள் வாழ்க்கையின் ஒரு கற்கும் அனுபவமாக மாறிவிடும். நீங்கள் புதியதாக ஆரம்பிக்கப் போகிறீர்கள் என்றால் முதலில் சிறியதாக ஆரம்பிங்க. வளரும் காய்கறிகளை நீங்கள் விற்கப் போவதில்லை. அதனால் உங்கள் குடும்பத்திற்கு எவ்வளவு தேவை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள், அது போதும். சரி, எந்த காய்கறிகளை சுலபமாக பராமரிக்கலாம்? உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, புதினா, மல்லிச்செடி, குடமிளகாய் போன்றவற்றிலிருந்து நாம் தொடங்கலாம். மேலும் தெரிந்து கொள்ள இச்சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.